வணக்கம் நண்பர்களே, டிஎன் பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போறோம். TWITTER grok இருக்கு பார்த்தீங்களா, அது திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை அலற விட்டுக்கு இருக்கு அப்படின்னு நம்மளுடைய சேனல்ல ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம். உதாரணத்துக்கு அண்ணாமலை கர்நாடகாவில் செஞ்ச தவறுகள் என்ன அப்படின்னு திமுகவினர் grok கிட்ட கேட்டிருக்காங்க. grok என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அவர் காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது எந்த தப்பும் பண்ணல, சின்சியரான அதிகாரியா இருந்தாரு, ரொம்ப நேர்மையாக செயல்பட்டு குற்றங்களை வந்து தடுத்து நிறுத்தினாரு, அதனால அவருக்கு சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடக மக்கள் வந்து கூப்பிட்டாங்க. பாசிட்டிவ் இமேஜ் மட்டும்தான் இருக்கு அண்ணாமலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு குரோக்கு பதில் வந்து கொடுத்துச்சு. இந்த பதிலை பார்த்துட்டு திமுக, தவெக இவங்கெல்லாம் பயங்கர அப்செட்டு. இப்போ இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, சூர்யா பான் டு வின் அப்படிங்கிற ஒரு ட்விட்டர் ஐடி, இவர் தீவிர திமுகவுடைய ஆதரவாளர். இவர் ட்விட்டர் grok கிட்ட ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. என்ன கேள்வினா, தேர்தலில் வெற்றி பெற்றால் அனைவருக்கும் கொடுக்கிறேன்னு சொன்ன அந்த பதினஞ்சு லட்சத்தை எப்ப மோடி மக்களுக்கு தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், தேர்தலில் வெற்றி பெற்றால் அனைவருக்கும் கொடுக்கிறேன்னு சொன்ன அந்த பதினஞ்சு லட்சத்தை எப்ப மோடி மக்களுக்கு தருவாரு அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. கேள்வி கேட்ட உடனேயே பதில் வரல, TWITTER grok வந்து பதில் கொடுக்கல, கொஞ்சம் டைம் எடுத்துக்குது. உடனே இந்த சூர்யா பான் டு வின் என்ன பண்றாரு அப்படின்னா, மறுபடியும் பதில் சொல்ல மாட்டியா, மோடி பெயரை சொன்னவுடன் பயந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருக்காரு. அடுத்த ரெண்டு நிமிஷத்துல TWITTER grok ஒரு பதில் கொடுத்துருக்கு. இந்த பதிலை கேட்டு ஒட்டுமொத்த திமுகவினரும் பயங்கர அப்செட்டுங்க. என்ன தெரியுமா TWITTER grok சொல்லியிருக்கு? பயப்படல, மோடி பதினஞ்சு லட்சம் வாக்குறுதி கொடுக்கல, கருப்பு பணத்தை மீட்டா அவ்வளவு வரலாம்னு சொன்னாரு, அமித்ஷா அதை உவமையாக சொன்னாரு, அரசு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய் கருப்பு பணத்தை மீட்டிருக்கு அப்படின்னு TWITTER grok பதில் வந்து கொடுத்துருக்கு. இது தெரிஞ்ச விஷயம் தான். மோடி எந்த இடத்துலையும் எனக்கு ஓட்டு போட்டா ஒவ்வொருத்தவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் போடுவேன் அப்படின்னு எந்த இடத்துலையும் சொல்லலை. மோடி சொன்னது என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடக்கூடிய அளவுக்கு வெளிநாடுகளில் கருப்பு பணத்தை பதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரைம் மினிஸ்டர் மோடி சொன்னார். அதை இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்களை பயன்படுத்தி திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் அப்படியே வந்து மேனிப்புலேட் வந்து பண்ணாங்க. மோடி பதினஞ்சு லட்ச ரூபா போடுறேன்னு சொன்னாரு, இன்னும் போடலையே அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ விஷயம் என்னன்னா, ட்விட்டர் கோ grok கிட்ட அது மாதிரி கேள்வி கேட்ட உடனேயே அது ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக சொல்லிருச்சு, மோடி அப்படி சொல்லவே இல்லை, கருப்பு பணத்தை மீட்டா அவ்வளவு வரலாம் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பதில் கொடுத்துருச்சு TWITTER grok. உடனே கர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்றாரு, அப்போ பத்து வருடங்கள் மேல ஆட்சி வந்து நடக்குது, இன்னும் முழுவதுமாக கருப்பு பணத்தை மீட்கவில்லை என்றால் யாரிடம்தான் இருக்கிறது கருப்பு பணம், ஏன் இன்னும் முழுவதுமாக மீட்கவில்லை அப்படின்னு கர்ணன் அப்படிங்கிற ஒரு நபர் கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கு grok என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இந்த கருப்பு பணம் தனிநபர்கள்ட்ட இருக்கலாம், நிறுவனங்கள்ட்ட இருக்கலாம், அரசியல்வாதிகள்கிட்ட இருக்கலாம், ஆனா அரசு முயற்சிகள் வந்து தொடர்கிறது. கருப்பு பணத்தை மீட்க கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. பிஎம்எல்ஏ சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, prevention of money laundering act. இந்த சட்டத்துக்கு கீழே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் வரைக்கும் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கருப்பு பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் கருப்பு பண சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. எதுக்காக தெரியுமா முழுவதுமாக மீட்கப்படலை? அதுக்கு சில காரணம் சொல்றாங்க. ஒன்று, பணத்தின் அளவா இருக்கலாம். யார் யார் எவ்வளோ எவ்வளோ கோடியோ வந்து கருப்பு பணமாக பதுக்கி வச்சிருக்காங்க. அப்போ ஹியூஜ் அமௌண்ட்டு. அப்போ பணத்தின் அளவு கூட இருக்கிறதுனாலையும் சிக்கலான தடயங்கள் இருக்கிறதுனாலையும் அப்போவே டக்கு டக்குன்னு வந்து ஆதாரத்தை எடுத்து அரெஸ்ட் பண்ணால் பண்ண முடியும். ஆனால் எத்தனை வருடங்கள் நாடு சுதந்திரம் அடைஞ்சு எத்தனை வருடங்கள் ஆயிடுச்சு. அப்போ அதற்கான தடயங்கள் வந்து எவிடன்ஸ் கிடைக்கிறதுல காலதாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ சிக்கலான தடயங்கள், சர்வதேச ஒத்துழைப்பு குறைபாடுகள். இப்போ வந்து இங்கே கொள்ளையடிச்சு வெளிநாட்டில் வந்து பதுக்கி வைக்கிறது. அப்போ வெளிநாட்டில இருந்து அந்த சொத்துக்களை வந்து மீட்கணும் அப்படின்னா அந்த நாட்டுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, நம்ம நாட்டுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அப்போ சர்வதேச ஒத்துழைப்பு குறைபாடுகள் அப்படிங்கிறது காரணமாக இருக்கலாம். நாலாவது சட்ட தாமதங்கள். இங்கே ஒரு கேஸை போட்டால் கேஸ் ரொம்ப வருஷத்துக்கு இழுத்துக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரி இங்கேயும் லாலை லானாலையும் சட்டத்தினாலையும் சில தாமதங்கள் வந்து ஏற்படுது. ஸோ இதுதான் காரணம். ஆனால் அந்த கருப்பு பணத்தை மீட்க அரசாங்கம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு Twitter grok வந்து பதில் கொடுத்துருக்காங்க. இந்த Twitter குரோக்குடைய பதில் மறுபடியும் திமுக திமுகவுடைய கூட்டணி கட்சிகளை கவலைக்குள்ளாக்கியிருக்கு, அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.